சிவகங்கை மாவட்டத்தில் பகலில் சுட்டெரித்த வெயில் மாலை வெளுத்து வாங்கிய கனமழை. சிவகங்கை மாவட்டத்தில் சிவகங்கை, சிங்கம்புணரி, மதகுப்பட்டி, ஒக்கூர், நாட்டரசன்கோட்டை, திருப்பத்தூர், பூவந்தி உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இன்று மாலை பலத்த காற்றுடன் கூடிய கனமழை பெய்தது. கடந்த சில நாட்களாக சிவகங்கை மாவட்டத்தில் பகலில் கடும் வெயில் கொளுத்தியது. கடும் வெப்பத்தை தாங்க முடியாத நிலையில் இன்று மாலை பெய்த கனமழையால் நகரை குளிர செய்தது. நகரில் நிலவிய கடும் வெப்பம் தணிந்து குளிர்ந்த காற்றும் வீசியது. மேலும் மழையால் நகரின் தாழ்வான பகுதிகளில் மழைநீர் தேங்கி நின்றது. சாலையோர வியாபாரிகள் பாதிக்கப்பட்டனர். இன்று கோடை மழை பெய்ததை தொடர்ந்து பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.
சரியான அழுத்தம்.
காற்று கொண்டு போயிடும் மழை. காற்று மழை கொண்டு போயிடும். மழை.
காற்று இருந்தா மழை வராது.
ஏன்னா பெண்களின்.